சொல்கிற விலையிலேருந்து நான் குறைச்சி தருவோம். நான் இன்னும் செஞ்ச பைக்கே எடுக்கிறேன் இல்லை. இது வந்து பொடி பெயிண்ட் பார்த்துருக்கு.
நார்மலா சொல்லுங்க.
இந்த பெயிண்ட் 32,547. இது வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
ஆ
முன் மக்கான் மட்டும் இந்த வேகோக்கு பார்த்துருக்கேன்னு சொன்னா இது வந்து 37,000 லீசிங் வசதியும் செஞ்சு தருவோம். பைக் வந்து எடுத்துட்டு போய்க்க ஏதாவது அப்செட் வந்துச்சுன்னு சொன்னா நான் 2 கிலோமீட்டர் திருப்பி செஞ்சு தருவோம். இல்லாட்டி வேறு பைக் கொடுப்போம். இது 2017, இது வந்து 2014.
பாருங்க guys, முன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லி தனி பிளாக், ஃபுல்லாவே பிளாக் தான். ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், குறிப்பாக நல்லூர் பகுதி நிற்கிறோம். நல்லூருக்கு முன் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஜேவி மோட்டர்ஸ்னு சொல்லி, ஜாஃப்னா ஜேவி மோட்டர்ஸ்னு சொல்லி ஒரு ஷாப் ஒன்று இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் வாகனங்களை இங்கே விற்பனை செய்து வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே லேடிஸ் இந்த பைக் தான் நிற்கிது. அந்த பைக்கில் தான் பார்க்க போறோம். என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது, என்ன மாதிரி கண்டிஷனில் நிற்கிது. மற்ற இடங்கள் நாங்கள் போய் பார்க்கும்போது கூடுதலாக செகண்ட் ஹேண்ட் பைக்கில் நிற்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பைக்கில் தான் நிற்கிது. இந்த பைக்கில் போய் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ என்ன மாதிரி அவங்க சொல்லி பார்க்கலாம். ஹலோ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்கள்கிட்ட எத்தனை பைக் இப்போதைக்கு நிற்குது?
எங்கள்கிட்ட வந்து ஒரு 10 பைக் நிற்கிது. இப்போ ஒரு வழியில நிற்கிது.
ஓகே
நாங்கள் பைக் வந்து நேற்று வந்தது, காலையிலேயும் வந்தது, இன்றைக்கு காலையில் நேற்று வந்தது. சர்வீஸுக்கு விட்டுருக்கோம்.
ஓகே
மெக்கானிக் சின்ன சின்ன பிரேக் அதை பார்த்து தான் கடையை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்து விட்டா வந்து சின்ன சின்ன இதுகள் இருக்கும், செஞ்சு ஓட்டு தான் விடுறாங்க.
ஓகே.
அதனால் கராஜில் நிற்கி நாளைக்கெல்லாம் பைக் வரும்.
மிகவும் ஆக்டிவான பைக் இருக்கு என்ன உங்கள்கிட்ட?
ஓ, மிகவும் ஆக்டிவாக தான் நிற்கிது. வேறு பைக் பெரிய பைக் வந்து நாங்கள் தேவைன்னு சொல்லி ஆர்டர் பண்ணால் நாங்கள் எடுத்து தருவோம்.
பெரிய பைக்கில் செய்கிறீங்களா?
காட்டி ஓகேன்னு சொன்னால் எடுத்து தருவோம். பைக் இந்த பைக் தான் வேணும்னு சொல்லி சொன்னால் எடுத்து தருவோம்.
ஓகே. நிறைய பைக் இருக்குது. எல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக், ஃபர்ஸ்ட் ஓனரா இல்லாட்டி என்ன மாதிரி என்ன?
எங்கள்கிட்ட இப்போ நிற்கிற பைக் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான் நிற்கிது. செகண்ட் ஓனர் தேர்ட் ஓனரும் பாருது. இப்போ நிற்கிற பைக் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான் நிற்கிது.
ஓகே. இன்ஜின் செய்த பைக்குகளா இல்லாட்டி நல்ல பைக்?
இல்லை, நான் இன்னும் செஞ்ச பைக்கே எடுக்கிறேன். இல்லை, நான் இன்ஜின் வந்து செய்யாத பைக் தான் வந்து கொண்டு வரோம் நாங்கள்.
சரி, நாங்கள் தொடர்ந்து பைக்கில் பார்ப்போம். என்ன
ஓகே, 470 470 சொன்னால் 470 இல்லை, குறைச்சி தருவோம்.
இது 470.
ஓகேன்னு சொன்னால் பைக் வந்து குறைச்சி தருவோம். ஒரு கேட்க
ஓகே. எத்தனை கிலோமீட்டர் அப்படி ஓடிட்டு என்ன?
இது வந்து
99,378 கிலோமீட்டர் ஓடி இருக்கு என்ன?
இது ஒரு கஸ்டமரால் கேட்டிருக்காங்க, வாரம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அடுத்த இந்த கலர் கூடுதலாக பிளாக் கலர் தான் பைக் நிற்கிறது.
ஓகே.
முழுக்க இந்த ப்ளூ பைக் பிளாக் வந்து ஒரு கேட்டதால அடுத்து வச்சிருக்கோம். வாரண்டவங்க எனக்கு வரையில, அப்படி நாளைக்கு அப்படி தான் வருவாங்க.
எத்தனாவது ஓனர் என்ன?
இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர். கூடுதலாக ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் கூடுதலாக ஃபர்ஸ்ட் ஓனர் நிற்கிது. இப்போ நிற்கிறது ஃபர்ஸ்ட் ஓனர் இல்லை நிற்கிது.
என்ன பெட்ரோல் பாவனையில என்ன மாதிரி?
வேகம் வந்து நார்மலாக 40 அப்படி வேலை செய்யும்.
ஓகே.
அப்போ கூடன்னு கூட ஆக்டிவாக அதுவெல்லாம் வேலை செய்யும். இந்த ஆக்டிவாக நிற்கிது. இது வந்து 60 வேலை செய்யும்.
பொடி வளங்கள்லாம் என்ன மாதிரி என்ன?
இது வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
ஆ
முன் மக்கான் மட்டும் இந்த வெகோவுக்கு பார்த்துருக்கேன்னு சொன்னால் வெகோ வந்து இரும்பு தானே பொடி முழுக்க.
ஓ
அதால் வந்து முன் மக்கான் வந்து பெயிண்ட் உரியும் கூடுதலாக வெகோவுக்கு. முன் மக்கான் பார்த்தா மற்ற வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான்.
ஓகே ஓகே
கட்டர் புழுசு போட்டுருக்க முடியும்.
ஓகே. போய் வச்சிருந்தா கேர்ள் வச்சிருந்தா அந்த பைக்?
இது வந்து கேள்ண்ட ஓனர் பேர்லாம் நிற்கிது. கேள் பேர் வச்சிருந்தது, கேள் பேர்லாம் நிற்கிது. அப்படி இது 2017.
2017 என்ன? ஓகே. 470 சொல்றீங்க, குறைச்சி கொடுப்பீங்களா என்ன?
இப்போ பைக் வந்து எடுக்க வரைக்கும் வந்து நாங்கள் குறைச்சி கொடுப்போம். இது பிள்ளை இல்லை, குறைச்சி தருவோம். பைக் வந்து எடுக்க ஓகேன்னு சொன்னால் குறைச்சி தருவோம்.
ஆ
மற்ற வந்து லீஸ் வசதி செஞ்சு தருவோம். லீசிங் வசதியும் செஞ்சு தருவோம்.
ஓகே. ரீசெண்டாக இப்போ என்ன மாதிரி போடலாம் இது?
இது வந்து 2,30,000 வரையும் தருவாங்க.
ஓகே
2.30க்கு தந்து சொன்னால் மிச்சம் பேலன்ஸ் வந்து எங்களுக்கு கையில் தரணும். 2.30 லீஸ் போட்டு தருவோம்.
ஓகே.
4.70 சொல்லிக்க குறைப்போம், விலை குறைச்சி தான் தருவோம். இது இப்போ இது வந்து பிசி நம்பர் நிற்கிது 2015.
ஆ
இது வந்து 450.
ஓகே.
இது 350க்கும் நிற்கிது பைக். அது வந்து 2 நம்பர் எக்ஸ் நம்பர் நிற்கிது, அது 350.
ஆஹா
மற்ற அதெல்லாம் 450 பைக் தான். 450 சொல்லி குறைச்சி தருவோம் விலை வந்து.
ஓகே. ஆஹா இது என்ன பொடியெல்லாம் செய்ததானே இல்லாட்டி நார்மலா?
இது வந்து பாடி பெயிண்ட் பார்த்துருக்கு. இந்த பெயிண்ட் வந்து ஃபுல் பெயிண்ட் பார்த்துனாங்க.
ஆ
மற்ற ஒரிஜினல் பெயிண்டும் நிற்கிது பைக். அது வந்து ஒரிஜினல் பெயிண்ட், அந்த பைக் வந்து நிற்கிது, அது ஒரிஜினல் பெயிண்ட்டுக்கு நிற்கிது.
ஓகே. இது பெயிண்ட் பார்த்துருக்கீங்களா என்ன?
ஓ, இது பெயிண்ட் பார்த்துருக்காங்க.
எத்தனை கிலோமீட்டர் ஓடிட்டு சொல்லுங்க?
32,547 ஓடி இருக்கு.
32,547 ஓடி இருக்குது. பாருங்க, பொடி வளங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு.
ஓ, பொடி ஒரு காயம் ஒன்றுமே இல்லை.
ஓகே. எத்தனாம் ஆண்டு மாடல் என்ன சொன்னீங்க?
இது 2015 First owner bike.
2015. Okay. போயாக்கு என்ன வச்சிருந்தது?
இது வந்து போயின்ற பேர்ல இருக்குது.
ஓகே.
போய் அப்போ யூஸ் பண்ணியிருப்பாங்க வீட்டில் வந்து.
ஆ
போயின்ற பேர்ல இருக்கு இந்த பைக். இது நிற்கிது 350, 3,50,000.
350. முன்னாள்.
இது வந்து லீஸ் தருவாங்க, 1.90 வந்து லீஸ் தருவாங்க.
ஓகே. இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் தானே என்ன?
ஓ,
பெயிண்டிங் எதாவது செய்திருக்கானே என்ன மாதிரி?
இது வந்து பெயிண்ட் செஞ்சது. விலை வந்து பைக் ஓகேன்னு சொன்னால் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சேன்னு சொன்னால் விலை வந்து சொல்கிற விலையிலேருந்து நாங்கள் குறைச்சி தருவோம். விலை வந்து
இன்ஜின் மரங்கள்லாம் என்ன மாதிரி?
இன்ஜின் வந்து நாங்கள் செய்கிற இல்லை, செய்கிற சைக்கிளும் எடுக்கிற இல்லை, ஒரிஜினலாக இருக்கிற சைக்கிளும் எடுக்கணும். கூடுதலாக பெயிண்ட் மட்டும் தான் பார்ப்போம். அதாவது தச்சை பார்த்து விடுவோம், இல்லாட்டி சொன்னால் கட்டர் போட்டு விடுவோம். இருக்கிற பெயிண்டை வச்சு இன்ஜின் வந்து ஒரிஜினல் 2 கிலோ வந்து வாண்டி கொடுப்போம். நாங்கள் பைக் வந்து எடுத்துகிட்டு போய்க்க ஏதாவது அப்செட் வந்துச்சுன்னு சொன்னால் நான் 2 கிலோ திருப்பி செஞ்சு தருவோம், இல்லாட்டி வேறு பைக் கொடுப்போம்.
ஆ ஓகே.
அப்படி செஞ்சு தருவோம்.
அப்படியான வசதி எல்லாமே இருக்கு உங்கள்கிட்ட என்ன? ஓகே.
இந்த இருக்குது பிசிஹெச். இதுவும் 2015 தான்.
ஆ க்ளீனா இருக்கு பைக்.
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர். ஓ,
பெயிண்ட் பார்த்தது என்ன மாதிரி என்ன?
இது வந்து பின்வளம் ஒரிஜினல் பெயிண்ட்ல நிற்கிது. முன்னுக்கு வந்து டச்சப் பார்த்து இருக்கு பெயின்.
ஆ ஓகே. ஆனால் பெருசா வித்தியாசம் தெரியல என்ன?
ஓ,
ஃபர்ஸ்ட் ஓனர் தான் என்ன?
ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான். இதுவும் 35,000 கொஞ்சம் ஓடி இருக்கு மைலேஜ்.
கடைசி விலை என்ன எவ்வளோ சொல்றீங்க?
இது உங்களுக்கு 3.50 சொல்கிறோம். நீங்கள் பைக்கெலாம் ஓகேன்னு சொன்னால் 3.40 அப்படி முடிச்சிடலாம். லீசிங் வசதியும் செஞ்சு தருவோம் நாங்கள். 2,50,000 லீசிங் தருவாங்க. இதுவும் 2015 தான். இதுவும் 2015, இதுவும் 2015. எல்லாம் இது மூணுமே ஒரே விலையா தான். ஒரு பைக் எடுக்கணும்னு சொன்னால் 40 அப்படி தருவோம்.
ஓகே.
3.40 இன்னும் குறைச்சி தருவோம்.
ஆ
பைக் ஓகேன்னு சொன்னால் கஸ்டமர்.
இதோட ஒரு பைக்குமே இன்ஜின் பார்த்தது இல்லை தானே என்ன?
இல்லை, இதில் ஒன்றும் இஞ்சி செய்கிற சைக்கிள் ஒன்றுமே நாங்கள் எடுக்கிறதும் இல்லை. இப்போ நிற்கிற சைக்கிளும் இஞ்சி செய்கிற சைக்கிள் இல்லை.
ஓகே ஓகே ஓகே. பொடி வளங்கள்லாம் என்ன மாதிரி ரெண்டு ரெண்டையும்?
இதுக்கும் ஒரு பெயின்லாம் நிற்கிது. முந்நூறு தான் பெயின் பார்த்துருக்கோம். ஏன்னு சொன்னால் வேகம் கூடுதலாக பெயின் உரிகிறது முன் பக்கத்தில், அதனால் முந்நூறு பெயின் பார்த்துருக்கோம்.
ஓகே.
மற்ற ஒரு பெயின் கட்டர் பொழுது போட்டுருக்கோம்.
ஆ
வெளிமாட்டில் கூடுதலாக இந்த பைக் நிற்கிது.
ஆ
ட்ரான்ஸ்ஃபர் போடைக்க மாறும், மாற்றி தார வசதியும் செஞ்சு தருவோம்.
ஓகே. கடைசி எவ்வளோ போடுவீங்க இது?
இது வந்து உங்களுக்கு 4.35 கடைசி வரும் சார் வீட்டில் எல்லாம்.
4.35 என்ன?
ஓ,
ஓகே அண்ணா. ஓகே. ஃபர்ஸ்ட் ஓனர் தான் என்ன இது?
ஐயோ, இது பஸ்.
எல்லாத்தையும் டயர் வளம் நல்லா தான் இருக்குது. திருப்பி திருப்பி சொல்லுவேன் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால கடைசி 500 பைக் நிற்கிது. 2015 என்ன சொன்னாங்க. இது என்ன மாதிரியான வளங்கள் எல்லாம்?
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தான்.
ஆ
பெயிண்ட் வந்து இதில் இது வந்து முன்னுக்கும் இதுக்கும் பார்த்துருக்கு பெயிண்ட்.
ஓகே.
இந்த விலையும் குறைச்சி தரலாம் உங்களுக்கு பைக் ஓகேன்னு சொன்னால் லீசிங் பதிவு செஞ்சதெல்லாம் விலையும் வந்து குறைச்சி தரலாம். இது சொல்கிற விலை வந்து நாங்கள் 450 தான். 450லேருந்து குறைச்சி தருவோம் பைக் வந்து. ஓகே கன்ஃபார்ம் பண்ணி கஸ்டமருக்கு விலை குறைச்சி கொடுவோம்.
ஓகே. 38,000 ஓடி இருக்குன்னு அது.
ஓ, 38,000.
ஓகே ஓகே. இது ஆக்டிவ் என்ன மாதிரி என்ன பைக்?
இது வந்து உங்களுக்கு 360 நாங்கள் சொல்கிற விலை. உங்களுக்கு 350க்கு இந்த பைக் தரலாம்.
ஓகே.
நாங்கள் லீசிங் வசதியும் செஞ்சு தருவோம்.
ஆ ஓகே. எத்தனாம் ஆண்டு வந்தது அண்ணா?
இது வந்து 2014.
2014. ஓகே அண்ணா, இந்த வெகோ எத்தனாம் ஆண்டு வந்தது?
இது 2016.
ஓகே. என்ன ப்ரைஸ் சொல்றீங்களா அண்ணா?
இது வந்து நாங்கள் 430 சொல்கிறோம்.
ஓகே
பைக் ஓகேன்னு சொல்லி எல்லாம் கஸ்டமர் ஒர்க்கே பெயிண்டால இந்த விலை 420 தருவோம் இந்த பைக்.
ஓகே. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ரைட், பின்னால் பார்த்தீங்கன்னா பிளாக்ல வருது என்ன?
ம், red and black.
Okay. First owner தானே இது?
O, first owner bike.
Aha.
ஒர்க்கே பெயிண்டே பார்க்கல, ஒர்க்கே பெயிண்ட்.
ஓகே. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கும்?
இது வந்து 37,000 ஓடி இருக்கு.
37,000.
ஓ,
ஆஹா. டயர் வளங்கள்லாம் நல்லா தான் இருக்கு. முன்னாடி 3000 கொஞ்சம் பார்க்கணும் என்ன?
மூணு டயர் போடணும். நான் போடையில அது வந்து ஒர்க்கே கணக்கு அன்னைக்கிறதால போடையில டயர் போட்டு தாரேன்னு சொன்னாலும் போட்டு கொடுப்போம். இந்த
ஓகே அண்ணா. ஓகே. பெயிண்டிங் பார்க்க வேண்டியும் இருக்கு என்ன இது?
ஓ, பெயிண்ட் பார்க்கணும்.
இது என்ன?
இது வந்து பெயிண்டோட பார்க்க தேவையில்லை. இது வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான், வந்த கண்டிஷன்ல நிற்குது.
ஆ ஓகே.
இது வந்து 2017 BE set.
ஆஹா.
இதுன்ற விலை வந்து உங்களுக்கு 450 தரலாம் அந்த பைக்.
ஓகே. பாருங்க guys, முன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லி தனி பிளாக், ஃபுல்லாகவே பிளாக் தான். டயர் வளங்கள்லாம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. பாருங்க, பிடிச்சிருந்தா காய்ச்சி பேசி வாங்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஓனர் பைக் தானே.
ஏன்னா என்ன மாதிரி என்ன பெட்ரோல் வேலை செய்யுது?
இது மிக கூடுதலாக 40 சரி 45 அதுக்குள்ள வேலை செய்யும். அப்படி தான் வேலை செய்யும். 40 45 தான் வேலை செய்யும்.
ஓகே, thanks அண்ணா, thanks. நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே.